எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒளிக்கோளும் கேது என்று சொல்லக்கூடிய ஒளியும் இருளும் கலந்த ஒரு கோளினுடைய இணைவு மற்றும் அதனுடைய விளக்கங்களை நாம் பார்க்கலாம். இது முழு மறைப்பு இல்லை என்பதை முந்தைய வீடியோக்களில் தெளிவாக பேசியிருக்கிறோம். முந்தைய வீடியோக்களை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். சூரியன் என்பவர் அதிகாரம், ஆட்சி, ஆக்கிரமிப்பு, பொருள் முதல்வாத உணர்வு இவைகளை தரக்கூடியவர். அதே போல் நேர்மை, ஆத்ம சுத்தியை தரக்கூடியவர். கேதுவானவர் பொருள் மற்றும் பதவியின் மீது பற்றற்ற நிலையை தரக்கூடியவர். ஆன்மீக எண்ணத்தையும் மன அமைதியை தேடும் வழிகளையும் ஆராய வைப்பவர். யோகம், தியானம் போன்ற நிலைகளை தந்து மன அமைதியை, ஆத்ம சுத்தியை தரக்கூடியவர். இவர்களுடைய இணைவு எது மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு சொன்னோம்னா, சூரியன் தரக்கூடிய அந்த ஆட்சி அதிகாரம் இது இவர்களுக்கு காலதாமதமாக கிடைக்கும், நேர்வழியில் கிடைக்கும். குறுக்கு வழியை இவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். அவ்வாறாக நேர்வழியில் கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய மக்கள் நன்மைகளை, மக்களுக்கு நன்மை பெறும் திட்டங்களை தன்னை வருத்தி மெனக்கட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலைகளை தருகிறார்கள். அதாவது சில அதிகாரிகள் மலைவாழ் மக்களோ அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கும் இடங்களிலேயே தங்கி பல மாதங்களாக தங்கி அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அதிகாரிகளை கூட நாம் பார்த்திருக்கிறோம். தன்னுடைய சொந்த வேலைகளை விட்டுவிட்டு, மிக முக்கியமாக குழந்தை பிறப்பு அல்லது பெற்றோருடைய உடல்நலம் இவைகளெல்லாம் விட்டுவிட்டு கூட மக்கள் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளை நாம் பார்த்திருக்கிறோம். இவை இவர்களெல்லாம் இந்த அமைப்பில் இருப்பவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சூரியனுடைய உயிர்காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தந்தை, தந்தை வழி உறவுகள், பூர்வீக சொத்து இவை கிடைக்கப் பெறாமல் செய்கிறார் என்பதும் ஒரு மறுக்க முடியாத உண்மை. இது மட்டுமே ராகு மறைப்பிற்கும் கேது மறைப்பிற்கும் உள்ள ஒரு ஒற்றுமை. அதை தவிர ராகுவால் தரப்படக்கூடிய அந்த நயவஞ்சகம், துரோகம், நேர்மையற்ற தன்மை, இந்த நிலைகளை, அந்த ஒழுங்கின தன்மை போன்ற இந்த நிலைகளை இவர் தருவதில்லை. எதிர்மாறாக நேர்மையை தருகிறார், விசுவாசத்தை தருகிறார், கடமையை செய்ய எதை வேண்டுமானாலும் துறக்கும் எண்ணத்தை தருகிறார். இதன் மூலமாக ஒரு நல்ல ஒழுக்கமான மனிதராக, ஜென்டில்மேனாக உலா வரக்கூடிய அமைப்பை கேது தருகிறார். அரசு வழி ஆதாயமாக இருக்கட்டும் அல்லது அரசு பணிகளாக இருக்கட்டும், இவர்களுக்கு காலதாமதமாக கிடைப்பது உண்மை. இது பல ஜாதகங்களில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதுபோல் இவருடைய தேவை மிக குறைவாக இருக்கும்.
ஆசை அறவே இருக்காது அல்லது அளவோடு இருக்கும். இதுதான் கேதுவால் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு யோகம் அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்று கூட இந்த அமைப்பு பிறந்தவர்களுக்கு நம்ம சொல்லலாம். பொதுவாகவே மனிதன் எப்போது பாவம் செய்கிறான் என்று சொன்னால் ஆசை அதிகமாகும் போது மட்டுமே. அந்த ஆசையை அடைவதற்காக பல குறுக்கு வழிகளை செய்கிறான், பல பாவங்களை அதன் மூலமாக சம்பாதிக்கிறான். ஆனால் கேதுவானவர் இந்த அமைப்பில் இருக்கும்போது முழுக்க முழுக்க ஆசையை குறைக்கிறார். ஆசை குறைந்த போது ஒரு மிகப்பெரிய அதிகாரமிக்க அதிகாரியானவர் ஆசை இல்லை என்பது என்ன செய்வார்? அவர் கடமையை நேர்மையாக செய்கிறார். எப்பேற்பட்ட நிலையிலும் ஒரு மக்கள் விரோத செயல்களுக்கு அதிகாரம் தருவதில்லை அல்லது அதற்கு அனுமதி தருவதில்லை. அதை தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு தடுக்கிறார். அதனால் மிகப்பெரிய எதிரிகளையும் சம்பாதிக்கிறார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சரி, இந்த அமைப்பில் சூரியன் வலுத்து கேதுவானவர் பலம் குறைந்து அல்லது அந்த விலகல்னு சொல்லக்கூட சொல்கிறோம் இல்லைங்களா, டிகிரி விலகல், எட்டு டிகிரிக்கு மேல் விலகி ஒரு கட்டத்தில் ஒரு வீட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதுபோல் சூரியன் அந்த இடத்தில் வலுத்து, அதாவது மேச வீடாகவோ உச்ச நிலையில், சிம்ம வீடாகவோ ஆட்சி நிலையில் இருக்கும்போது எது மாதிரியான பலன்களை செய்கிறார் என்று சொன்னால், இந்த இணைவு அதிகாரத்தை பொருளை நேர்மையாக அடையக்கூடிய எண்ணத்தை தருகிறார். ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க, போட்டித் தேர்வுகள் எழுதுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த போட்டித் தேர்வில் மெரிட்டில் பாஸ் பண்ணி போகணும் என்ற எண்ணத்தை தருகிறார். குறுக்கு வழியை கையாள அனுமதிப்பது இல்லை. அதுபோல் இந்த இடங்க இந்த சூ சூரியன் வலுத்து இருக்கும் என்ற நிலையில் அவர் பிரகாசமாக இருக்கிறார் என்பது பொருள் இல்லைங்களா. அதனால் கேதுவால் தரப்படக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சி அல்லது ஒரு தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளும் நிலையை கேதுவானவர் தருவார் எப்பொழுதுமே. அந்த நிலைகள்லாம் மாறி ஒரு மிடுக்கான நடை, கம்பீர நடைக்கு சொந்தக்காரராக உலா வைக்கிறார். இளமையிலே ஒரு பிரகாசமான அல்லது ஒரு பிரபலமான மனிதராக மாற்றுகிறார். சூரியன் வலுத்து இருக்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய அரசு ஆதாயங்கள் மற்றும் அரசினுடைய ஆதாயங்களை பெறக்கூடிய அல்லது தகுதி படைத்த நபராக இவர்கள் இருக்கிறார். அரசினுடைய நேரடி தொடர்பில் இருக்கிறார்கள். பூர்வீக சொத்துக்களை சில பல இடைஞ்சல்களுக்கு பிறகு அனுபவிக்கும் அதிகாரத்தை அல்லது அனுபவிக்க கேதுவானவர் அனுமதிக்கிறார். சில நிலைகளில் சூரியன் வலுத்திருக்கிறார், கேது கொஞ்சம் மிக நெருங்கி இணைந்திருக்கிறார் என்ற காரணத்தினால் கூட அவர்கள் நேரடியாக அரசியல்வாதியாகவோ ஒரு ஆட்சி அதிகாரமிக்க பதவியில் அமர முடியாத சூழ்நிலையில் கூட அவர்களுக்கு மறைமுகமாக இருந்து ஆட்சியை அதிகாரத்தை நடத்தக்கூடிய நபராக பல பேரை உருவாக்கியிருக்கிறார் என்பது இந்த அமைப்பில் இருப்பவர்களுக்கு நான் சொல்லும் விஷயம் புரியும். அவர்கள் நேரடியாக பதவியில் இல்லை, ஆனால் அவர்களே அத்தனைக்கும் காரணகர்த்தாவாக பின்புலத்திலிருந்து இயக்கக்கூடிய மனிதர்களாக பலர் இருந்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக கேது பலம் பெற்று சூரியன் பலமிழந்த நிலை, அதாவது பகை அல்லது நீச்ச வீடுகளில் சூரியன் இருந்து அல்லது கேதுவோ கேதுவோடு சூரியன் மிக நெருங்கி மூன்று டிகிரியில் இணைந்து இருக்கும் அந்த நிலைகள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, பொருள் பதவி என்ற மோகத்திலிருந்து விடுபட்டு அமைதியை, இயற்கையை நேசிக்கும் சாதாரண மனிதராக மாறுகிறார். பல தொழிலதிபர்கள் ஒரு கட்டத்தில் அமைதியை தேடி தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் துறந்து துறவியாக போனவர்கள் பல பேரை நாம் பார்த்திருக்கிறோம், செய்தித்தாள்களில் படித்திருக்கிறோம். அதுபோல தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை துறந்து ராஜினாமா செய்து துறவியாக போனவர்களையும் நாம் புராணங்களிலும் படித்திருக்கிறோம், தற்சமய காலகட்டங்களில் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே ஆசையை தராதவர் கேது என்ற நிலையில் போகத்தை துறக்க செய்கிறார், ஆசையை குறைக்கிறார், ஒரு ஒரு மன அமைதியை தேட வைக்கிறார். அதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒரு அர ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு அதிகாரியோ, அதாவது அரசாங்க அதிகாரியோ இருக்கிறார் என்று சொன்னால், மேற்கொண்டு அவர் ப்ரொமோஷனுக்காக எந்த வேலையும் செய்வதில்லை, போதும் என்ற நிலையில் அதே பதவியில் நீடிக்கிறார் பல ஆண்டுகளாக. அதுபோல் அரசியல்வாதியும் மேலும் பதவி வேண்டும், இப்போ எம்எல்ஏ இருக்கிறவர் அமைச்சராக வேண்டும், அமைச்சராக இருப்பவர் முதலமைச்சராக வேண்டும், முதலமைச்சராக இருக்கிறவர் பிரதமராக வேண்டும் என்ற அந்த ஒரு ஆசை கொள்ளாமல் இருக்கும் பதவியிலே பல காலம் அல்லது வாழ்நாள் முழுக்க இருந்துவிட்டு வருபவர்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். இது வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அவர் முன்னேறவில்லை என்று தெரியும். ஆனால் அவருக்கு அவர் சந்தோஷமாக இருக்கிறார். எந்த விதமான அழுத்தங்களும் இல்லாமல் மிக மிக சிறப்பாக செயல்பட்டு தன் கடமையை செய்து கொண்டு குடும்பத்தோடு மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதுபோக ஆன்மீகம், ஆன்மீகம் சார்ந்த ஆராய்ச்சிகள், யோகம், தியானம் போன்ற நிலைகளில் ஈடுபட வைத்து மன அமைதியை தேட வைக்கிறார். அதிகார போட்டியை விடுக்கிறார். ஆகவே அதிகார போட்டி குறைகிறது, ஆசை குறைகிறது. அப்போ தானாகவே மன அழுத்தம் என்ற நிலையே அங்கே தேவையில்லை இல்லைங்களா? அப்போது மன அமைதியோடு மிக சிறப்பாக வாழ வைக்கிறார். முற்பிறவி மற்றும் மரணத்திற்கு பின்பு என்ன என்ற அந்த தேடுதலை ஊக்குவிக்கிறார். அதுபோல் மிக எளிமையான தர்ம சிந்தனை கூடிய ஒரு ஒரு பணிவான மனிதராக மாற்றுவது கேதுதான். பேச்சில் சில நேரங்களில் கடினத்தன்மையை தந்தாலும் சரியான விஷயங்களை பேச வைக்கிறார். இது கேது வலுத்து சூரியன் பலம் இழந்து அல்லது பலம் குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய பலன்கள். இந்த நிலைகளில் சுபர் பார்வை படும்போது கண்டிப்பாக இரு திசைகளும் ராகு மற்றும் சூரிய திசைகள் நன்மை செய்கின்றன. அதுபோல அசுபர்கள் அல்லது ஆறு மற்றும் எட்டு ஆதிபத்தியங்களை கொண்ட கோள்களினுடைய இணைவை அல்லது சம்பந்தத்தை பார்வையை பெறும்போது அது அசுபமாக செயல்படுகிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதுபோல சூரியனும் கேதுவும் மிக நெருங்கி இணைந்து சூரியன் ஆறு எட்டு என்ற ஆதிபத்தியங்களை பெற்றிருக்கக்கூடிய நிலையில் தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிறார்.
தோல்வியை தாங்க முடியாத ஒரு பலவீனமான மனதை தந்து ஊரை விட்டு ஓடுவது, சொந்தத்தை விட்டு ஓடுவது, தன்னைத்தானே மாய்த்து கொள்வது போன்ற நிலைகளையும் தருகிறார் என்பதும் ஒரு அசுப அமைப்புகளை நாம் நினைவு கூற வேண்டும். இது சூரியனும் கேதுவும் இணைந்து தரக்கூடிய அந்த கிரகண தோஷ அமைப்பு விளக்கங்கள் நாங்கள் பார்த்துருக்குறோம். மேலும் அடுத்தடுத்த கோள்கள் கேதுவோடு இணையும் போது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.